திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. நாம் அனைவரும் ஆடி அமாவாசையில் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். என்ன நாள்! எல்லாம் வல்ல பெருமானுடைய கைலாய காட்சியை அப்பெரும்பு அப்பர் பெருமான் கண்ட நாள் ஆடி அமாவாசை. எனவே அந்த நாளை நாம் அனைவரும் நன்றாக கொண்டாட வேண்டும். பெருமான் கோவிலுக்கு சென்று பெருமானை வணங்க வேண்டும். நம் அப்பர் பெருமான் கைலாய காட்சியை காண்பதற்கு எந்த தலத்திலிருந்து புறப்பட்டார், எந்த தலத்திற்கெல்லாம் சென்றார் என்பதை நாம் சிந்தனை செய்வோம். அதை நம் சேக்கிழார் பெருமான் சொல்லியிருப்பாருங்க. காதனி வெண்குழையானை காளத்தி மலை கொழுந்தை வேதமொழி மூலத்தை விழுந்து இறைஞ்சி எழுந்து பெறும் காதல் புரி மனம் கழிப்ப கண் கழிப்பது பரவசமாய் நாதனி என் கண்ணுரான் என திருத்தாண்டகம் பாடினார் நவின்றார். அப்பர் பெருமான் க திரு காளத்தி மலைக்கு எழுந்தருளுகிறார். அங்கிருக்கிற பெருமானை விழுந்து விழுந்து வணங்குகிறார். வணங்கிவிட்டு காதல் புரி மனம் கழிப்ப, அப்பர் பெருமானுக்கு காளத்தி பெருமான் மீது காதல் வந்து விட்டது. அதனால கண்ணார பெருமானை கண்டு காளத்தி பெருமான் எப்பொழுதுமே என் கண்ணிலே இருக்கின்றார் என்று திரு தாண்டகத்தையும் திரு காலத்தில் அருள் செய்கிறார் நம் திருநாவுக்கரசு பெருமான். அதன் பிறகு அவருடைய தலையாத்திரை எப்படி தொடங்கியது என்பதை நாம் அடுத்தடுத்த பதிவில் சிந்தனை செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.